அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, அபூ மூசா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழர். அவருடைய குரலை கேட்டால் நபிகள் நாயகம் அவர்கள் பூரித்து போவார்கள். ஒரு தடவை அந்த அபூ மூசா அவர்களை பார்த்து பெருமானார் சொன்னார்கள், தாவூது நபிக்கு தரப்பட்டதை போன்ற குரல் வளத்தை இறைவன் உனக்கு வழங்கியிருக்கிறான் என்று அவரை பாராட்டினார்கள். திருக்குரானை திறந்து அவர் ஓதத் தொடங்கினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெய்மறந்து அவருடைய குரல் அழகில் மயங்கி கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு காந்த குரலுக்கு சொந்தக்காரர் அபூ மூசா அவர்கள் முதுமையில் மரணப்படுக்கையை வந்தடைந்தார்கள். நபிகள் நாயகனுடைய காலத்துக்கு பிறகு முதுமை வேளையில் மரணப்படுக்கையில் கிடந்திருக்கின்ற போது அவருடைய பிள்ளைகள் எல்லாம் அவரை சுற்றி நின்று கொண்டு சோகமே உருவாக அவர்கள் தங்களுடைய மனக்கவலைகளை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அப்போது அபூ மூசா அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து சொன்னார்கள், பிள்ளைகளே பிள்ளைகளே, உதுகுரு சாஹிபர் ரகீஃபி, அந்த ரொட்டிக்காரரை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அந்த ரொட்டிக்காரர் வாழ்வை நீங்கள் எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். பிள்ளைகள் எல்லாம் கேட்டார்கள், வாப்பா அது என்ன ரொட்டிக்காரர், அவர் என்ன செய்தார் அந்த ரொட்டிக்காரர் என்று கேட்டார்கள். வாப்பா அபு மூசா அந்த மரண வேளையிலும் அந்த கதையை சிரமப்பட்டு அந்த ரொட்டிக்காரரின் வாழ்வில் நடந்த நிகழ்வை எடுத்துரைத்தார்கள். ஒருவர் இருந்தார், மிகச்சிறந்த வணக்க வழிபாட்டில் ஈடுபடுவதில் பேரார்வம் கொண்டவர். நமக்கு முன்னர் உலகத்தில் வாழ்ந்த சமுதாயத்தில் ஒருவராக அவர் இருந்தார். 70 ஆண்டு காலம் தான் பருவ வயதை அடைந்த காலகட்டத்தில் இருந்து 70 ஆண்டு காலம், அதாவது அவருக்கு வயது 85, 70 ஆண்டு காலம் இறை வணக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். வேறு எந்த கவனமும் அவருக்கு கிடையாது. அவருடைய சொந்த தோட்டத்தில் விளைகின்ற காய்கறிகளை உண்டு அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். வேறு யாருக்கும் அவர் எந்த தொந்தரவும் செய்ததில்லை. யாரிடத்திலும் எந்த தேவையும் அவர் போய் சொன்னதில்லை. யாரையும் அவர் சந்தித்ததும் இல்லை. வணக்க வழிபாட்டிலேயே திளைத்துக் கொண்டிருந்தார். தான் உண்டு தன் குடும்பம் உண்டு என்று வாழ்ந்து கொண்டிருந்தார். பின்னர் அவருடைய மனதிலே ஷைத்தான் தீய எண்ணத்தை விதைக்கிறார். அழகிய பெண்ணொருத்தியை அவள் அவருடைய கண் முன்னாலே கொண்டு வந்து அவளை நிறுத்துகிறார். அவளுடைய அழகிலே அவர் மயங்கினார். மயங்கி அவளிடத்தில் தன்னுடைய மனதை பறிகொடுத்து அவளோடு ஏன் நாம் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று அவர் நினைக்க தொடங்கினார். அவளும் அதற்கு இணங்கினாள். வெறும் 7 நாட்கள், 7 நாட்கள் அவரோடு அவள் இருந்தாள். பிறகு இருவருக்கிடையிலே ஏதோ சின்ன கசப்பு ஏற்பட்டு ஆளாளுக்கு பிரிந்து போய்விட்டார்கள். 7 நாட்களுக்கு பிறகு அவர் நினைத்து பார்க்கிறார், ஆஹா, நாம் இவ்வளவு பெரிய தவறை செய்து விட்டோம், அடடா, இந்த தவறை நாம் செய்திருக்க கூடாதே, இது பாவம் அல்லவா என்று நினைத்து அவர் வருந்திக் கொண்டே இருந்தார். பிறகு இறைவனிடத்திலே அவர் மன்னிப்பு தேடினார். மன்னிப்பு தேடினால் அந்த காலத்தில் நமக்கு முன்னர் உலகத்திலே வாழ்ந்த இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களின் காலகட்டத்தில் ஒரு வழமை இருந்தது. மன்னிப்பு எந்த ஊரிலே வைத்து தவறை செய்தாரோ, எந்த சூழ்நிலைகளில் அவர் அந்த தவறை செய்தாரோ அதே சூழ்நிலையில் அவர் வாழக்கூடாது. சூழ்நிலையை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த சூழ்நிலைகளும் அந்த தவறை அவருக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். எனவே மனம் வருந்தி அந்த சூழ்நிலைகளை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு விதி இருந்தது. உடனடியாக அவர் அதுவரைக்கும் அவர் 85 ஆண்டு காலம் அவர் எந்த சூழ்நிலையில் எந்த வாழ்வமைப்பில் வாழ்ந்து கொண்டிருந்தாரோ அவற்றை முழுவதுமாக விட்டுவிட்டு காடை செடியே கண்ணே ரஹ்மானே என்று அவர் புறப்பட்டு போய்விட்டார். போய்கொண்டே இருக்கின்றார். செல்லக்கூடிய வழியில் ஒரு மடம். அந்த மடத்தில் ஏழைகள் தங்கி இருக்கின்றார்கள். சரியாக 12 பேர் அந்த மடத்தில் தங்கியிருந்தார்கள். இரவு நேரம், சூரியன் மறைந்து விட்டது, பகல் முடிந்து இரவு தொடங்கி விட்டது. அங்கே போய் கூட்டத்தோடு கூட்டமாக அவரும் போய் தங்கி கொண்டார். வழமை போல் அந்த மடத்தில் ஒரு பழக்கம் உண்டு. ஒருவர் இரவு நேரத்தில் மட்டும் ஒருவர் வருவார், அந்த 12 பேருக்கும் உணவை தருவார், போய்விடுவார். வந்தார் அந்த மனிதர் அன்று இரவும் சரியாக 12 ரொட்டிகளை எடுத்து வந்தார். 12 பேருக்கும் அவற்றை கொடுத்தார். பார்த்தால் ஒரு நபர் கூடுதலாக இருக்கின்றார். யார் கூடுதலாக வந்த நபர் என்று அவருக்கு தெரியாது. ரொட்டி துண்டுகளை வாங்க இயலாத அந்த ஏழை மனிதன், ஐயா எனக்கு நீங்கள் இன்னும் தரவில்லை என்று சொன்னார். தரவில்லையா? நீங்கள் 12 பேர் தானே இருக்கிறீர்கள், வழமை போல நான் 12 ரொட்டியை கொண்டு வந்தேனே, எல்லாம் கொடுத்தாயிற்றே, இன்னொரு நபர் நீ மீதம் இருக்கின்றாய் என்றால் யாரோ ஒருவர் 2 ரொட்டிகளை வாங்கி இருக்கிறார் என்று சொல்லிவிட்டார். பிறகு பார்த்தால் இந்த மனிதர் 70 ஆண்டு காலம் இறைவணக்கத்திலே திளைத்திருந்தார் அல்லவா, அந்த மனிதர் மன்னிப்பு தேடி தன்னுடைய சூழ்நிலைகளை விட்டு மாறி இங்கே வந்திருந்தார் அல்லவா, அவர் தோழரே, இதோ ரொட்டி துண்டை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நான் தான் அதை கூடுதலாக வாங்கிவிட்டேன் என்று அவருடைய கையிலே கொடுத்து விட்டார். எல்லோரும் சாப்பிட்டார்கள். இவர் மாத்திரம் சாப்பிடாமலேயே படுத்துக் கொண்டார், உறங்கினார். உறக்கம் வரவில்லை. கடும் பசி, நடந்தே வேறு வந்திருக்கின்றார். ஒரு விதமான மயக்கம், தலை சுற்றல் எல்லாம் இருந்தது. பிறகு அந்த இரவிலேயே அவர் இறப்பெய்தி விட்டார், இறைவனை சென்றடைந்து விட்டார். அவருடைய கணக்கை பற்றி, அவருடைய வாழ்வு முறையை பற்றி அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு, நபித்தோழர் அபூ மூசா தன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த செய்தியை எடுத்துச் சொல்லுகின்றார். அவர்கள் சொல்லக்கூடிய வாசகம் என்னவென்றால், 70 விஞ்சிய 7, ஏழை விஞ்சிய 1 என்று சொன்னார்கள். 70 ஆண்டு காலம் வணக்க வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். 7 இரவுகள் அவர் செய்த பாவத்தினால் 70 ஆண்டு கால நன்மைகளும் கீழே போய்விட்டன. 7 இரவுகள் அவர் செய்து கொண்டிருந்த அந்த பாவம் பாவத்தட்டை கனக்க வைத்து விட்டது எடையால். அவ்வளவு கொடூரமான பாவம் அது. பிறகு அந்த ஏழை விஞ்சிய 1 என்று சொன்னார். 7 இரவுகள் 70 ஆண்டு கால வணக்க வழிபாட்டை விழுங்கி தின்று செரித்த அந்த 7 இரவின் பாவங்களை அந்த ஒரே ஒரு ரொட்டி துண்டை தான் பசியோடு செத்தாலும் பரவாயில்லை, இன்னொருவனுக்கு போய் சேர வேண்டிய பொருளை அல்லவா நாம் எடுத்துக்கொண்டோம், அது தவறே என்று புரிந்து கொண்டு அவருக்கு தூக்கி கொடுத்து மரணத்துக்கே வந்து அடைந்து விட்டார் அல்லவா. இது அந்த 7 இரவுகளில் நடந்த பாவங்களையும் தூக்கி விழுங்கி விட்டது என்று சொன்னார். பேரறிஞர் ஷர்காவி தன்னுடைய வபில் ஹக்கி அன்சல் நாஹு என்கிற நூலில் இந்த தகவலை பதிவு செய்துவிட்டு சொல்லுகின்றார்கள், நீங்கள் இப்படி இருட்டுக்குள் செய்யக்கூடிய பல தர்மங்கள் உங்களுடைய வாழ்வின் பல இரவு பல ஆண்டு பாவங்களை வீழ்த்திவிடும் ஆற்றல் மிக்கது. ஒரு ஏழைக்கு ஒரு மாத காலத்துக்கு மருந்து செலவுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்வதும், வாங்கிய கடனை திருப்பி தர இயலாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடியானவனுடைய கடனை நீங்கள் தள்ளுபடி செய்வதும், ஒரு பெண்ணின் ரகசியத்தை நீங்கள் பாதுகாப்பதும், பசியோடு இருக்கக்கூடிய உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் ஒரு ஏக்கத்தோடு உங்களை வரவேற்க காத்திருக்கக்கூடிய உங்கள் பிள்ளைக்கு அந்த பிள்ளை விரும்புகின்ற அன்பளிப்பை யாருக்கும் தராமல் கொடுத்து அந்த குழந்தையை குதூகலப்படுத்துவதும் உங்களுடைய பல இரவு பாவங்களை அழித்து விடுகின்ற ஆற்றல் மிக்கது என்று நமக்கு உணர்த்துகின்றார்கள். இதைத்தான் அபு மூசா அவர்கள் சொன்னார்கள் தன்னுடைய மரண வேளையில் பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளே பிள்ளைகளே, நீங்கள் அந்த ரொட்டிக்காரரை மறந்து விடாதீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் 32வது அத்தியாயத்தின் 16வது வசனத்தில் கூறுகின்றான், ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன ரப்பஹும் ஹௌஃபம் வ தமஅம் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், இறைவனுடைய பாசத்துக்குரியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், இரவு நேரத்தில் மக்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது அவருடைய விலாப்புறங்களை படுக்கையிலே இருந்து விலக்கி எழுந்து நின்று இரவு நேரத்தில் தனிமையில் இறைவனை வணங்கி கொண்டிருக்கின்றார்களே, அப்படிப்பட்டவர்கள் இறைவனுடைய நேசத்துக்குரியவர்கள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, யாருக்கும் தெரியாமல் வணக்க வழிபாட்டில் திளைப்பது, யாரிடத்திலும் அறிவிக்காமல் தர்மங்களை கொடுப்பது, எவருக்கும் சொல்லாமல் யாருக்கேனும் உதவி செய்வது, இவைகளெல்லாம் நம்முடைய நன்மைகளின் அளவை கூட்டுகின்ற வல்லமை மிக்கவைகள் என்பது இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தி காட்டக்கூடிய செய்தி. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.